தற்போது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தினை தலைமையேற்று நடத்தும் திரு கோபி அவர்களையும், வரவேற்பை ஆற்றுகிற திரு கே சுந்தரகோபால் அவர்களையும், முன்னிலை வகிக்கும் தோழமை சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பாளர்களையும், சிறப்புரையாற்ற உள்ள திரு ராஜ் ரத்னகாந்தி மாநில தலைவர், தமிழ்நாடு கல்வித்துறை அலுவலக பணியாளர் மற்றும் 2% பட்டதாரி முதுநிலை பட்டதாரி அவர்களையும், வருகை தந்த அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை, மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 10 அம்ச கோரிக்கைகள் அனைவருக்கும் அறிந்ததே. இருந்தால் அனைத்து கோரிக்கைகளையும் அனைவரும் பேசிக் கொண்டிருந்தால் காலம் போதாது என்பதற்காக முக்கியமான ஒரு சில கோரிக்கைகள் பற்றி மட்டும் பேசி விடைபெற நினைக்கிறேன். முதலில் அனைவரும் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பது வாழ்வாதார கோரிக்கையான சிபிஎஸ்ஐ ஒழித்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பது அனைவரும் இருந்தது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி 7 நாள் தொடர் மறியல் போராட்டம் நடத்தப்பட்டு அந்த அரசாங்கம் செவி சாய்க்காத தற்காலிகமாக ஒத்திவை என்ற பொய்யான ஒரு கோரிக்கையை ஏற்று அப்போது ஒத்தி வைத்தோம். அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி தற்போது உள்ள திமுக ஆட்சியினுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் ஒவ்வொரு தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுடைய கோரிக்கைகள் நியாயமானது, இந்த அதிமுக அரசாங்கம் அதை காது கொடுத்து கேட்கவில்லை, இந்த ஸ்டாலின் இருக்கிறார், உங்களை கைவிட மாட்டார் என்று ஒவ்வொரு மேடைகளிலும் முழங்கினார். அதை கேட்டு நாமும் அவர்களுக்கு வாக்களித்து ஏமாந்து போனோம். இந்த சிபிஎஸ் ஒழிப்பு திட்டம் சிபிஎஸ் ஆரம்பித்ததே அதிமுக ஆட்சியில் தான். செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த போது முன்தேதியிட்டு 1/4/2003 அன்று முன்தேதியிட்டு அது அமுல்படுத்தப்படுகிறது. ஆனா அதை கொண்டு வந்த மத்திய அரசாங்கம் 1/1/2004 ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவங்க 9 மாதம் முன்தேதியிட்டு இந்த சிபிஎஸ் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அவர்களும் கடந்த காலங்களிலே உங்களுக்கு சரண்டர் வழங்க மாட்டோம், இதே மாதிரி நிறுத்தி வைத்திருந்தார்கள். அப்பொழுது ஒரு பாராளுமன்ற தேர்தல் வந்தது. தேர்தல் வருகிறது. தேர்தலில் அனைவரும் அந்த அனைத்து ஆசிரியர்களும் அரசு பணியாளர்களும் கோபமாக இருக்கிறார்கள், அவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்று நினைத்துக் கொண்டு தேர்தலுக்கு சற்று முன்பாக 7 நாட்கள் சரண்டரை மட்டும், 7 நாட்கள் சரண்டரை மட்டும் ஒப்படைப்பு செய்து பணப்பலனை பெறலாம் என்று அறிவித்தார்கள். அதை ஆசிரியர்கள் நம்பவில்லை.
ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் யாரும் நம்பவில்லை. முதல்ல அந்த சரண்டரை ரெண்டாவதா பேசுறேன். சிபிஎஸ் மட்டும் முதல்ல சொல்லிடுறேன். அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த அனைத்து திட்டங்களும் சரியில்லை என்று சொல்வது திமுக ஆட்சி. அப்ப அவங்க சரியில்லைன்னு சொல்லும்போது அவங்க கொண்டு வந்த சிபிஎஸ் திட்டத்தை எப்படி ஆதரிக்கிறீங்க? எப்படி தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி வரீங்க? அதுவே ஒரு போலித்தனமான ஒரு நாடகம். ஆட்சியாளர்கள் கூறுவார்கள், பொதுவாக தெரிந்தவர்கள் கூறுவார்கள், ஆட்கள் மாறுகிறார்களே தவிர ஆட்சி மாறவில்லை. திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியா இருந்தாலும் எல்லாம் ஒரே ஆட்சி தான். இவர்கள் கொள்ளையடிப்பதற்கு பதிலாக அவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள். இவர்கள் பொய் சொல்வதற்கு பதிலாக அவர்கள் பொய் சொல்கிறார்கள். இவர்கள் ஏமாற்றுவதற்கு பதிலாக அவர்கள் ஏமாற்றுகிறார்கள். இவர் ஒவ்வொரு முறையும் எதிர்க்கட்சியாக உள்ள போது நமக்கு சாதகமாக பேசி அந்த வாக்குகளை பெற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதே தவிர அந்த கோரிக்கை உண்மையாக மனசார செய்ய வேண்டும் என்ற எண்ணமே இல்லை. அதிமுக ஆட்சியில் செய்யவில்லை ஜெயலலிதா. கலைஞர் வந்தார். அவருடைய செல்வி ஜெயலலிதாவுடைய